Hi viewers, welcome to DEVASURYA'S ETHIC STORIES. Mahabharatam உத்யோகப் பர்வம் பகுதி 2. மறுநாள் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பீஷ்மரும் துரோணரும் பலவாறாக துரியோதனனுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. பாண்டவர்களை பழிவாங்க கூடாதுன்னும் அவங்களுக்கு உண்டான உரிமையை திருப்பி கொடுத்துடணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு திருதராஷ்டிரனும் சம்மதம் சொல்கிறான். ஆனால் கர்ணன் இதுக்கு கடும் எதிர்ப்பு சொல்லி துரியோதனன் நினைக்கிறது தான் சரின்னு வாதம் பண்ணுறான். ஆனாலும் பீஷ்மரும் திருதராஷ்டிரனும் துரியோதனனுக்கு தர்ம நெறிகளை எடுத்து சொல்லியும் துரியோதனன் அதையெல்லாம் ஏற்றுக்காம பாண்டவர்களை போரில் சந்திக்க போகிறதா ரொம்ப ஆணவமாக சொல்கிறான். ஹஸ்தினாபுரத்தில் நடந்த ஆலோசனை மாதிரியே பாண்டவர்கள் தங்கியிருந்த உபப்பிளவியாவிலும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதில் கௌரவர்கள் எப்படியும் தங்களுடைய பங்கை திருப்பி தரமாட்டாங்கன்னோ, அதுக்கு ஒரே வழி ரெண்டு தரப்புமே சண்டை போட்டாதான் கிடைக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போது அங்கே இருந்த கிருஷ்ணர் கடைசி தடவையாக தானே ஹஸ்தினாபுரத்துக்கு தூதுவனா போய் பாண்டவர்களுக்கு உரிய பங்கை கேட்டு பெற முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இதை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஆனால் யுதிஷ்டிரன் மட்டும் கிருஷ்ணர் இந்த மாதிரி தூதுவனா அங்கே போனால் அவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படலாம்னு கவலை தெரிவிக்கிறான். அதுக்கு கிருஷ்ணர் அந்த மாதிரி தனக்கு எதுவும் நடக்காதுன்னோ தன்னுடைய பயணம் ஒரு முடிவை தரும்னு சொல்லிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு கிளம்பி வர்றாரு. கிருஷ்ணர் தூதுவராக வர்ற செய்தி தெரிஞ்ச பீஷ்மர் மற்றும் திருதராஷ்டிரன் அவருக்கு தகுந்த மரியாதை கொடுத்து வரவேற்க எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாங்க. ஆனா துரியோதனனோ தூதுவனா வர கிருஷ்ணரை கைது பண்ணி சிறையில் அடைக்கலாம்னு அதுக்காக சகுனி மற்றும் கர்ணனோட ஒரு சதி ஆலோசனையையும் பண்றான். ஹஸ்தினாபுரத்துக்கு வந்த கிருஷ்ணருக்கு அந்த ஊர் மக்கள் ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்குறாங்க. கிருஷ்ணரும் முதல்ல திருதராஷ்டிரனை பார்த்துட்டு விதுரனுடைய மாளிகைக்கு போய் குந்தியை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. குந்தி கிட்ட இந்த இடைப்பட்ட காலத்துல பாண்டவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களையும் சோதனைகளையும் அதை அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு விளக்கமாக சொல்றாரு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே துரியோதனன் கிருஷ்ணரை தன்னோட அரண்மனைக்கு விருந்துக்கு கூப்பிடுறான். ஆனால் அதுக்கு கிருஷ்ணர் தான் பாண்டவர்கள் சார்பாக வந்திருக்கிறதால அவனோட விருந்தை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விதுரர் மாளிகையிலேயே அன்னைக்கு இரவு தங்கிடுறார். மறுநாள் தூது பேச கிருஷ்ணர் துரியோதனனுடைய அரண்மனைக்கு வர்றாரு. அவருக்கு பீஷ்மர், திருதராஷ்டிரன், துரோணர் எல்லாரும் நல்லபடியாக மரியாதை பண்ணி அவரோட கருத்தை எடுத்து சொல்லும்படி கேட்குறாங்க.
அவங்க கொடுத்த மரியாதையை ஏத்துண்ட கிருஷ்ணரும் தான் வந்த நோக்கத்தை விளக்கி சொல்றார். பாண்டவர்கள் தங்களுடைய தந்தையை சிறு வயதிலேயே இழந்ததால அவங்க திருதராஷ்டிரன் மேல தந்தைக்கும் மேலான பாசத்தையும் மரியாதையையும் வச்சிருக்காங்கன்னும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க திருதராஷ்டிரனோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் நடந்துட்டு வராங்கன்னு சொல்றார். பாண்டவர்கள் தங்களுடைய நியாயமான உரிமையை தான் தண்டனை காலம் முடிஞ்ச பின்னாடி கேட்குறாங்கன்னும் எடுத்து சொல்றாரு. இதை திருதராஷ்டிரனும் பீஷ்மரும் ஒத்துண்டு துரியோதனன் கிட்ட கிருஷ்ணர் கேட்கிற மாதிரியே ராஜ்யத்தை பிரித்து கொடுக்கும்படி எடுத்து சொல்றாங்க. ஆனால் அதுக்கு ஒத்துக்காத துரியோதனன் பாண்டவர்கள் வனவாசம் போனதுக்கு தான் மாத்திரமே காரணம் இல்லைனோ அவங்களுக்கு 2 தடவை கொடுக்கப்பட்ட வாய்ப்பிலேயும் சூதாட்டத்தில் தோத்து எல்லாத்தையும் இழந்துட்டாங்கன்னு சொல்கிறான். மேலும் அவங்க தலைமறைவு வாழ்க்கை முடியறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டதால அவங்க மறுபடியும் வனவாசம் போகணும்னு ஊசி முனை அளவு நிலம் கூட அவங்களுக்கு திருப்பி தர முடியாதுன்னு சொல்கிறான். பாண்டவர்கள் இப்போ பாஞ்சால நாட்டு ராஜா துருபதனோட சேர்ந்து தன்னை எதிர்க்க முடிவு பண்ணி இருக்கிறதால தானும் அதுக்கு தயார் அப்படின்னும், சண்டையில பாண்டவர்கள் எல்லாரையும் தோற்கடிப்பேன்னும், அதுக்கு தன்னோட பக்கம் மிக பலம் வாய்ந்த வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னும் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறான். இந்த மாதிரி சமாதான பேச்சுவார்த்தை நடக்கும்போதே துரியோதனன் கிருஷ்ணரை கைது பண்ண ஏற்பாடு பண்ணுறான். இதை கேட்ட சபை பெரியவர்கள் எல்லாரும் திடுக்கிட்டு போய் அதை தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்ச கிருஷ்ணர் அங்கே தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. துரியோதனன் கண்ணுக்கு அங்கே இருக்கிற எல்லாருமே கிருஷ்ணர் மாதிரியே தெரிஞ்சு ரொம்ப குழம்பி போயிடுறான். பார்வையில்லாத திருதராஷ்டிரனுக்கு கிருஷ்ணரோட விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கறதுக்காக கண் பார்வை சிறிது நேரம் கிடைக்கிறது. கிருஷ்ணரை கைது பண்ண நினைச்ச துரியோதனனோட முயற்சி தோல்வியில முடியறது. கிருஷ்ணரும் அவங்க கிட்ட இனிமே சமாதான பேச்சுக்கு இடமே இல்லைன்னோ குருக்ஷேத்திர யுத்தம்தான் இதுக்கு ஒரே வழின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி விதுரர்கிட்டேயும் குந்திக்கிட்டேயும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறார். அப்படி கிளம்புறதுக்கு முன்னால அவர் கர்ணனை தனியாக சந்திக்கிறார். அப்போ அவர் அவன்கிட்ட அவனோட பிறப்பின் ரகசியத்தை சொல்லி அவனை பாண்டவர்கள் பக்கம் வரும்படியும், சண்டை முடிஞ்சப்புறம் பாண்டவர்களுக்கு மூத்தவனான அவனே ஹஸ்தினாபுரத்துக்கு ராஜாவா இருக்கலாம்னு சொல்றாரு. தன்னோட பிறப்போட உண்மையை தெரிஞ்சு ரொம்பவே கர்ணன் சந்தோஷப்பட்டாலும் தன்னால் இப்ப பாண்டவர்கள் கூட சேர முடியாத நிலைமைய கிருஷ்ணர்கிட்ட சொல்றான். முதலாவதாக தன்னை இவ்வளவு நாள் எடுத்து வளர்த்த அதிரதனையும் அவனுடைய மனைவியையும் தான் ஏமாற்ற விரும்பலேன்னும், இரண்டாவதாக தன்னை இவ்வளவு நாள் நண்பனா பாவிச்சு எல்லா விதமான மரியாதையோடையும் நடத்திட்டு வர துரியோதனனுக்கு துரோகம் செய்ய முடியாதுன்னும், மூன்றாவதா தான் பாரத போர்ல அர்ஜுனனை கொல்லுவேன்னு சபதம் எடுத்திருக்கிறதாகவும் சொல்றான். மேலும் இந்த ரகசியங்களை கிருஷ்ணர் சண்டை முடியிற வரைக்கும் ரகசியமாவே வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறான். அவனோட இந்த சுயநலமில்லாத முடிவை கிருஷ்ணரும் பாராட்டிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இதுக்கு பின்னாடி கிருஷ்ணரோட ஏற்பாட்டின்படி குந்தியும் ஒரு நாள் கர்ணனை பார்க்குறா. அப்போ அவ நடந்த தவறுக்கு கர்ணன்கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டுட்டு அவனை பாண்டவர்கள் பக்கம் வரும்படி கேட்டுக்கிறான். அதை மறுத்த கர்ணன் தான் கௌரவர்களுக்கு தான் துணை இருப்பேன்னு குந்தி கிட்ட சொல்கிறான். ஆனாலும் நடக்க போகிற சண்டையில் தான் அர்ஜுனன் ஒருத்தன் கூட மட்டும்தான் சண்டை போடுவேன்னோ, சண்டையில் யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டாலும் குந்திக்கு எப்பவுமே 5 மகன்கள் இருப்பாங்கன்னு உறுதிமொழி கொடுக்குறான். ஒருவேளை தன் சண்டையில் தான் இறந்து போயிட்டா அங்கே குந்தி வந்து அவனை தன்னோட மடியில் வச்சு ஊர் அறிய அவனை மகனேன்னு கூப்பிடணும்னு கேட்டுக்கிறான். சமாதான பேச்சு தோல்வியானதால துரியோதனன் தன்னோட படைகளை திரட்டி அந்த பெரிய சேனைக்கு பீஷ்மர் தான் சேனை தலைவர்னு சொல்லி யுத்தத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறான். இதே மாதிரியே பாண்டவர்களும் தங்கள் வசம் இருக்கிற எல்லா படையையும் திரட்டி துருபதனோட மகனான திருஷ்டத்யும்னனை படைத்தளபதியா நியமிக்கிறாங்க. தன்னோட சகோதரிக்கு நடந்த அவமானத்துக்கு பழிக்கு பழி வாங்க சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த திருஷ்டத்யும்னனும் இதை சந்தோஷமா ஏத்துக்கிறான். சண்டைக்கு முன்னாடி பீஷ்மர் தனக்கு கர்ணன் மேல விருப்பம் இல்லைனோ, தான் படை தளபதியா இருந்து சண்டை போடுற வரைக்கும் கர்ணன் இந்த யுத்தத்துல கலந்துக்க கூடாதுன்னும் துரியோதனன் கிட்ட சொல்லிடுறாரு. இப்படியே ரெண்டு தரப்பும் ஒரு பெரிய யுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்கான இடம் நாள் இரண்டையும் முடிவு பண்றாங்க. ஏற்கனவே தான் சொன்ன மாதிரி இந்த சண்டையை பார்க்க விரும்பாத பலராமன் தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி போயிடுறாரு. இதோட உத்யோக பர்வம் பகுதி 2 முடிச்சுக்கிறேன். உங்களை அடுத்த பர்வமான பீஷ்ம பர்வத்தில் சந்திக்கிறேன். Thank you.